வணக்கம் அன்பு யூடியூப் சொந்தங்களே, ஒரு முக்கியமான விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை உங்கள் முன்னாடி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த ஒரு காணொலியை பதிவு செய்கிறேன். கடந்த ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்களாக இந்த யூடியூப் தளத்தில் நிறைய விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். கோவை, வேலூர், சென்னை இந்த மூன்று நகரங்களிலே நேரலையாளர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள், மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையாக இருக்கிறது, இருக்கும். பெண் நேரலையாளர்கள் டுகெதர் என்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி யூடியூப்பில் வந்து பேசுகிறாங்க. ஆண் நேரலையாளர்களும் அதே போல் டுகெதர் லைவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி நேரலை செய்கிறாங்க. இதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் பெண் நேரலையாளர்களுக்கு மட்டும் சில பிரச்சனைகள், குறிப்பிட்ட பிரச்சனைகள் அந்த டுகெதர் அப்படி சொல்லக்கூடிய அந்த நேரலையில் ஏற்பட்டிருக்கு. தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை நான் வந்து சொல்லியாக வேண்டியது இருக்குது. அந்த நேரலையாளர் யாருங்கிற பேரை நான் குறிப்பிட மாட்டேன். ஆனால் அது தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்கிறேன். அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான நிலை தவிர்க்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு விழிப்புணர்வாக தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது பெண் நேரலையாளர்கள் நல்ல பரிச்சயமான நபர்களைத்தான், அதுவும் குறிப்பாக அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இவர் இப்படித்தான் இருப்பார் என்பது தெரியணும். இப்போ நான் தான் இருக்கிறேன்னா என்னை தெரிஞ்சிருக்க வேண்டும். அதே போல் சப்ஸ்கிரைபர் மியூச்சுவலாக இருக்க வேண்டும். இவர்களும் அவர்களை சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும், அவர்களும் இவர்களை சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்கள் டுகெதர் நேரலைக்கு ஜாயின் கொடுக்கும்போது அவர்கள் யார் என்பதை உறுதி செய்து கொண்டு அதற்கப்புறமா அவங்களுக்கு ஜாயின் அக்செப்ட் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் என்ன நடக்கும் என்றால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். என்ன நடந்தது என்றால் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நபரை போலவே உங்களுக்கு ஃபேக்கான ஐடி கிரியேட் செய்து கொண்டு அந்த ஐடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டுகெதருக்கு ஜாயின் கொடுக்கும்போது அந்த டுகெதர் லைவை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த லைவில் இருக்கக்கூடிய பெண் நேரலையாளர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த இந்த லைவ் இப்போ டுகெதர் லைவுக்கு ஜாயின் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கிற நபர் நமக்கு தெரிஞ்சவர் தானா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ளே போக மாட்டாங்க. டிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னுடைய டிபி இருக்குன்னா இது இவர் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவது ஐடி நேம், அதை பார்த்த உடனே சரியா நம்ம அப்பா வராங்க, நம்ம அண்ணா வராங்க, நம்ம தம்பி வராங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அக்செப்ட் கொடுத்துட்றாங்க. ஆனால் உள்ளே வர்றவர் நேர் எதிரானவர், சம்பந்தமே இல்லாதவர். அந்த ஐடி பேருக்கும் அந்த ஐடி டிபிக்கும் சம்பந்தமே இல்லாத நபர். அவர் உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக அவர் வந்து அந்த வீடியோ லைவில் வந்து நிற்கிறார். என்ன பண்ண முடியும் ஒரு பெண் நேரலையாளரால்? அதிர்ச்சியில் உறைஞ்சி போவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அந்த டுகெதர் லைவை பார்த்து கொண்டிருக்கிற மற்ற பார்வையாளர்களும் அதிர்ச்சி அடைவார்கள். அவங்க குடும்பத்தினர் இதை பார்த்தா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்களுடைய நண்பர்கள், சொந்தங்கள் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்கள குறித்த ஒரு பய உணர்வு அந்த நேரலையாளருக்கு வந்துருச்சு. அந்த நேரலையை கட் செய்து கொண்டு அதை டெலீட் பண்ணிட்டாங்கங்கிறது ஒரு விஷயம். ஓகே, அதை விட்டுடுங்க. இந்த மாதிரியான சீர்கேடான சிந்தனையோடு கூடிய நிறைய பேர் இந்த தளத்தில் இருக்கிறாங்க. அது வந்து நம்ம அவங்கள களைந்தெடுப்பதுங்கிறது முடியாத காரியம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம நாலு வாட்டி அலைஞ்சி அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். அவங்களை கண்டுபிடிப்பது ஒன்று, ரெண்டாவது அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது ஒன்று. இதில் நம்முடைய முகமும் சமூகத்தில் வெளியே வரும்.
அதாவது அவங்கள கைது செய்ய வேண்டும் என்கிற ஒரு நடவடிக்கைக்குள்ளே, சட்டப்படியான நடவடிக்கைக்குள்ளே போகும் பொழுது அந்த நேரலையாளர் யாருங்கிற ஒரு விஷயம் ஊடகத்துக்கு தெரிய வரும். அதனால் அவங்க பெரும்பாலான பெண்கள் அதற்கு பயந்து, எதுக்கு பேசாமல் நம்ம இனிமேல் டுகெதர் லைவே போட வேண்டாம், இதனால் பிரச்சனை, நம்ம லைவ் மட்டும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே போயிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, டுகெதர் லைவ் போடக்கூடிய பெண்கள் குறிப்பாக மனசில் வச்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யாராக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய டிபியிலிருந்து மெசேஜ் போடணும், கமெண்ட்டில் மெசேஜ் போடணும். அந்த கமெண்ட்டை டச் பண்ணி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எத்தனைன்னு பாருங்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய காணொலிகளை சேனல் ஆக்டிவிட்டீஸ் உள்ளே போய் பாருங்கள், அது ஒரிஜினலாக இருக்குதான்னு பாருங்கள். சப்ஸ்கிரைபரை யாரும் கொண்டு வர முடியாதுங்க, க்ரியேட் பண்ண முடியாதுங்க. டிபியை க்ரியேட் பண்ணிடலாம், நேம் வந்து க்ரியேட் பண்ணிடலாம், போலியா நம்முடைய கண்டென்ட்டை கூட காப்பி பண்ணி போடலாம். இத்தனை வீடியோஸுங்கிற மாதிரி ஒரு நூறு வீடியோஸ், இரநூறு வீடியோஸ், ஐநூறு வீடியோஸ், ஆயிரம் வீடியோஸ் கூட அதை அப்படியே காப்பி பண்ணி உங்களுக்கு அவங்க அப்லோட் செய்யலாம். அந்த போலியான அந்த ஐடியில் அப்லோட் செய்யலாம். பட் சப்ஸ்கிரைபரை யாரும் காப்பி செய்ய முடியாது. புரியுதுங்களா நான் சொல்கிற விஷயம்? அதனால் நீங்கள் அதை நீங்கள் முதல்ல சர்ச்சுக்குள்ளே பண்ணுங்கள். டுகெதர் லைவ் போடக்கூடிய பெண் நேரலையாளர்களுக்கான ஒரு அறிவுரை, ஒரு விழிப்புணர்வு. அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க தான் வர்றாங்கங்கிறத உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். அப்படி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த தளம் எப்படி போய்கிட்டு இருக்கு, எதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரும்பாலான யூடியூபர்கள் பொழுதுபோக்குக்காக அவர்கள் ஐடி கிரியேட் பண்ணி வந்த காலம் போய் வருமானத்திற்காக இந்த தளத்துக்குள்ளே வந்தவங்க தான் அதிகம். ஆனால் என்னை போல சிலர் வருமானம் எதிர்பார்க்காம ஒரு என்டர்டைன்மெண்ட் அண்டு ஒரு motivation and safe and secure என்ன சொல்லுவாங்க, அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுங்களுக்காக வேண்டி நாங்கள் வந்து இந்த சேனலில் நாங்கள் இப்பொழுதும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். என்னை போல் அண்ணன்மார்கள் இருக்காங்க, தம்பிமார்கள் இருக்காங்க, அப்பாமார்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொந்தங்களை மிகவும் நேசிக்கிறாங்க. அவங்க அந்த சொந்தங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் பொதுநலமான சிந்தனையோடு கூட இந்த தளத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. அதனால் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மன வலி, மனவேதனை, அவங்களுக்கு பர்சனலாக அவங்களுக்கு வரக்கூடிய மனவேதனை, இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூடிய வரையிலும் டுகெதர் அப்படிங்கிறத செய்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. டுகெதர் இல்லாமல் நீங்கள் நேரில் செய்கிறவங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நீங்கள் செய்யலாம். அதில் பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வரும், எதுலேயுமே வரும். டுகெதர் லைவ்லேயும் பேட் கமெண்ட்ஸ் வரும், நார்மல் லைவ்லேயும் பேட் கமெண்ட்ஸ் வரும். பேட் கமெண்ட்ஸ் இல்லாத ஒரு நேரலையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். அது அதுக்குன்னே ஒரு சிலர் இருக்காங்க, பேட் கமெண்ட்ஸ் போடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே ஃபேக்கான ஐடியை க்ரியேட் பண்ணிவிட்டு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வரத்தான் செய்வாங்க. ஸோ அவங்கள நம்ம நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நேரலையாளர்கள் அவங்களுக்கு நம்பகமான சிலருக்கு நீங்கள் ஸ்பேனர் கொடுத்து அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணதுக்கு நீங்கள் ஐடியா பண்ணிக்கோங்க, நீங்கள் திட்டமிடுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லை, அதுதான் செஞ்சாகணும். டுகெதரில் நான் சொல்கிற விஷயங்களில் நேரலையாளர் தவிர வேறு யாருமே அதை கண்ட்ரோல் செய்ய முடியாது. அவங்க மட்டும்தான் பொறுப்பாளி. டுகெதர் நேரலையில் ஒரு தவறுகள் நடக்குது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்தவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க தான் அந்த நேரலையில் வரக்கூடிய விஷயங்களுக்கு பொறுப்பாளி ஆகிறாங்க. அது நல்ல ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நேரலையாளரை ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மைண்டில் வைத்துக்கொண்டு அவர்கள் ரொம்ப கவனமாக சர்ச் பண்ணி தான் உள்ளே அக்செப்ட் பண்ண வேண்டும்.
அப்படி செய்யாத பட்சத்தில் நிறைய பிரச்சனைகளை அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த யூடியூப் தளத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். அது நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த காணொலியை போடுறேன். தயவு செஞ்சு அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. யாரும் என்னை தவறாக நினைக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.